இது ஒரு வீடியோ, ஒரு demons to demonstrate the actuals, how actuals do happen அன்றதுக்காக. It's a behavioural pattern of demonstration, behavioural pattern of demonstration. How kids, ரொம்ப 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 சின்ன குழந்தைங்க, அவங்க எப்படி கற்றுக்குறாங்க அப்படின்றதுக்கு ஒரு பிஹேவியரல் பேட்டர்ன் ஆஃப் டெமான்ஸ்ட்ரேஷன் இது. Kids learn by observing, observing the surroundings, observing the nature and observing the parents and elders. இது இந்த வீட்டில் புருஷன் பொண்டாட்டி, அவங்க சின்ன குழந்த, ஒரு பாப்பா, ஒரு கேர்ள் சைல்டு ஒரு இருக்கும், ஒரு ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க நடுவில், அவங்க மூணுக்கு மூணு பேருக்கு நடுவில் நடக்கிற ஒரு behavioural attitude, that is the base of this video. பாருங்கள், தமாஷா இருக்கும், என்ஜாய் பண்ணுங்கள். Let us play the video. புருஷன் வந்து வாட்டர் மெலன் கட் பண்ணுறாரு. இந்த மீன் டைம் பொண்டாட்டிக்கிட்ட அவர் ஜோக் பண்ணுறாரு. பொண்டாட்டி வயிற்றுல குத்துற மாதிரி ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணார். அதுக்கு வந்து பொண்டாட்டி பிளேட் வச்சுருக்கிறா. அவள் புருஷன் வந்து வாட்டர் மெலன் கட் பண்ண அதில் போடுவாங்க. அந்த சின்ன குட்டி குழந்தையும் பிளேட் வச்சுருக்கா. என்ன நடக்கிறதுன்னு பாருங்கள். For a we will be silent for a minute. I <laughs> this is how children learn. அம்மா வந்து அப்பாவை அடிக்கிறா. அது முதல்லேருந்து பார்க்குறவங்க இல்லை, அது சுச்சுவேஷனாக அப்பா வந்து ஃபஸ்ட்டு அப்பா தானே அம்மாவுக்கு குத்துனா வயிற்றுல. அதுக்கு வந்து ரியாக்ஷனாக அம்மா வந்து அப்பாவை அடிக்கிறா தலை மேலே பிளேட்டில். ஸோ the what அம்மா டிட், இந்த குழந்தை அப்சர்வ் பண்ணி அதுவே ரிப்பீட் பண்ணுறான். <laughs> This is how children learn, இல்லையா? Yes, so that is why you should be very careful, especially இந்த கிட்ஸு முன்னாடி நம்ம செய்கிறது எல்லாமே கிட்ஸு வந்து அப்சர்வ் பண்ணி கற்றுக்கிட்டு they repeat the same thing. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.